செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஹாப்பி நியூஸை பார்த்துட்டு தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. என்னென்ன மாவட்டங்களில் பொழந்து கட்டி கொண்டிருக்கிறது கனமழை, என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விட போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் மாவட்டம் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கப்போ அப்போ தான் நம்ம போகிற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மாணவர்களுடைய மைண்ட் செட் என்னவாக இருக்குன்னா, நேற்று இதே நேரத்தை இந்த நேரத்துக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிட்டாங்க, ஆனால் இன்றைக்கி பண்ணலையே ப்ரோ அப்படின்ற மைண்ட் செட்டு மாணவ செல்வங்கள் மத்தியில் இருக்குது. பட் பண்ணுவாங்கப்பா, வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா. மழை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகரித்து கொண்டிருக்கிறது பல மாவட்டங்களில். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு என்பது வெளியிடுவார்கள். வெயிட் பண்ணுங்கள். எங்கெங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மழை தீவிரமாக வந்து தற்பொழுது இரவின் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெய்ய போகிறது என்பது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரியலூர், கோவை, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, நாகை, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சை, தேனி, நெல்லை, திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இரவு மழை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மாலை வந்து பெஞ்சிருக்கும், இல்லை காலை பெய்யும். ஸோ இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இரவின் பொழுது மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டம் அப்படியே தொடர்ந்து அதிகாலை வரைக்கும் வந்து பெஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது உறுதி, ஓகேங்களா. ஸோ அது வந்து காலை வரைக்கும் பெய்யணும். ஸோ நைட்டெல்லாம் பெஞ்சிட்டு காலைல பெய்யலனாலும் கொஞ்சம் லீவ் விட மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி மைண்ட் செட்டில் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் இருக்காங்க. அப்படியே விட்டாலும் பள்ளிகளுக்கு மட்டும் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க இருக்காங்க. ஸோ ஓகே, எது இருந்தாலும் சரி விடுமுறை என்பது வரும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயாராக இருங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் மாணவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்திங்கன்னா இருங்க, ஓகேங்களா. நம்மளுடைய சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். சேஃப்டி மெஷர்மெண்ட்டோடு இருங்க. அண்ட் மேலும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது கனமழை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் மழை பொழிவு இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மேகமூட்டங்களோ இல்லை தூறல் மழையோ இல்லை எப்பயோ ஒரு தடவை மழை பொழிவோ தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலவரம் அப்படி தான் இருக்குது. இன்னும் புயல் வேறு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உருவெடுத்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்து வரக்கூடிய நாட்களில் புயல் தீவிரமாகும். தீவிரமாயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா சூறாவளி மழையானது இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கிறார்கள். இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவுக்கு பஞ்சம் இருக்காது, மழை தீவிரமாக இருக்கும். புயல் வேறு ஒரு பக்கம் வரப்போகிறது. ஸோ இந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா தீவிரத்தை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை நோக்கி இருக்கும். முக்கியமாக தென்மண்டலத்தை நோக்கி தான் அந்த புயலே வரும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் வானிலை ஆய்வு மையம் இயக்குநர்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு இருக்கும். மேலும் மழை வரக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரியலூர், கோவை, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, நாகை, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சை, தேனி, நெல்லை, திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து இரவின் பொழுது மழை இருக்கும். ஸோ இந்த மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதை. தற்போதைய நிலவரப்படி இந்த மாவட்டங்கள் மட்டும் தான் வந்து மழை வந்து பார்த்திங்கன்னா காமிக்குது. ஓகேங்களா? Okay students, thank you for வாட்சிங் this video.